ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
நடிகரும் தற்காப்பு கலையினுடைய ஆசானுமான ஷிஹான் ஹுசைனி அவருடைய மரணம் திரையுலகத்துக்கு மட்டும் இல்ல, அவரிடம் பயிற்சி பெற்ற கராத்தே மற்றும் வில்வித்தை தற்காப்பு கலையினுடைய மாணவர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு கருப்பு தினமா அமைஞ்சிருக்கு. அவர் தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி தருவாயில கூட தன்னுடைய உடலை தானம் செஞ்சுட்டு இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்கிறாரு. சமூகத்துக்காக வாழ்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அந்த வகையில ஷிஹான் ஹுசைனி மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பை இந்த சமூகத்துக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம மசூதி பள்ளிவாசலுக்கு இந்த அரசியல்வாதிங்க 2 டைம் தான் வராங்க. ஒன்று தேர்தல், தேர்தல் வந்தால் போதும் குல்லா போட்டு கல்லா கட்ட வந்துடுறது. அப்படிலாம் பண்டிகை நல்லா நமாஸ் பண்ணிட்டு தமாஸ் பண்ணிட்டு போயிடுறது. இதில் வந்து ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒருத்தர் வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் நாங்கள் தான், உங்களுடைய உற்ற நண்பர், உங்களுக்கு நாங்கள் தான் அரணா நிற்போம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு. எங்கேருந்து இந்த வார்த்தைலாம் வருது? இது நம்ம நாடு தானே, அப்போனா எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இவங்களே சொல்கிறாங்க போல. இவங்களே சொல்லிட்டு இவங்களே பாதுகாப்பு தராங்கிறாங்க. இந்த வாரம் வேஷம் போட யார் வர போகிறான்னு தெரியலையே. அப்பா மாதிரி இருக்கு. அப்பா தான், அப்பா தான். சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும். உட்காருங்க உட்காருங்க.
வாங்க வணக்கம்.
உட்காருங்க.
வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
அது போட்டுருங்க கெட்டப்பு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போடுங்க.
நல்லா இருக்கா?
இது எல்லாருக்குமே பொருந்தும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன சாப்பிடுங்க, நோம்பு திறந்துடலாம்.
ஆ நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இதை கேட்கல, சட்ட ஒழுங்கை கேட்குறேன்.
ஆ
ஆனால் காலையில் ஒருத்தன் திருவான்மியூரில் பைக் எடுத்துகிட்டு செயின் ஸ்நாட்சிங்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ
திருவான்மியூர்லேருந்து ஆரம்பித்து இந்திரா நகர், அப்புறம் அந்த சாஸ்திரி நகர், அப்படியே சுற்றிட்டு சைதாப்பேட்டை வேளச்சேரியில் வந்து முடிச்சிருக்கிறான். அப்போ அந்த அக்யூஸ்டோட வீடு திருவான்மியூர் டு வேளச்சேரிக்குள்ளே தான் எங்கேயோ இருந்திருக்கு. ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு ஓ அடித்து முடிச்சிருக்கான். கரெக்டாக 1 மணி நேரத்தில் 7 பெண்கள்கிட்ட ஜாலியாக போய் செயின் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ பயமே இல்லை இவங்களுக்கெல்லாம். ம் ம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, அருமையா இருக்கு.
இது கேட்கல, அப்பா பஸ்ஸு அது கேட்டேன்.
ஆ
நல்லா இருக்காது?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா.
ஏற்கனவே அங்கங்கே பிரேக் டவுன் ஆகுது, வண்டி வேறு ஓட்டோ ஒர்க்லாம் இருக்குன்னு நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. பப்ளிக் எக்ஸாமு இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு +2 பசங்களுக்கு. ஒரு பொண்ணு பாருங்க எப்படி அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த ஒத்த பஸ்ஸை பிடிக்க ஓடுதுன்னு. அந்த டிரைவர் கண்டக்டர்லாம் சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி எரிஞ்சிடணுங்க. அப்பதான் எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண விட மாட்டாங்க. இல்லை 4 பஸ்ஸு விடணும் அந்த சைடு. எப்படி பண்ணிக்கிருக்காங்க பாருங்க, பாவமா இருக்கு. அப்படியே பத்தி எரியுது வயிறெல்லாம் பார்க்க பார்க்க.
விடுங்க, என்னன்னு பார்ப்போம், நான் என்னன்னு பார்க்குறேன். ஆ
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
இது கேட்கலங்க. நேற்று அந்த சவுக்கு அவர் சங்கர்ல அவர் வீட்டில் மலத்தை கழுவி போட்டிருக்காங்க போல.
ஆ ஆமா, அவங்க வீட்டுல மலத்தை போட்டிருக்காங்க.
ஆ
உங்களுக்கு சந்தோஷம் தானே? நல்ல கண்டென்ட் கிடைச்சிருக்குல்ல நியூஸ் டிஎனுக்கு. அப்புறம் என்ன சும்மா தேவையில்லாம தொண தொணன்ட்டு.
இங்கே பாருங்க, எங்களுக்கு இது கண்டென்ட்லாம் கிடையாது.
ஆ
நாங்கள் வந்து கருத்தியலாக எதிர்ப்போம்.
ஆ
தனிநபர் தாக்குதல்லாம் நாங்கள் வந்து பர்சனலாலாம் பண்ண மாட்டோம். இது உண்மையிலே newstn வந்து கண்டிக்குது, சரிங்களா? அவரை கடந்த போன வாரம் கூட ட்ரோல் பண்ணியிருக்கிறோம்.
ஆ
ஆனால் இந்த வாரம் அவர் இல்லாத நேரத்தில் வீட்டில் போய் ஒரு வயசானவங்க இருக்காங்க, வீட்டில் போய் மலத்தை கழிஞ்சு விட்டுறது இதெல்லாம் கேவலமான ஒரு செயல். இதெல்லாம் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். கருத்தியலான தாக்குதலாக நாங்கள் சமாளிப்போம், நாங்களும் ட்ரோல் பண்ணுவோம், சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் இவர் ஏதோ துப்புரவு பணியாளர் சம்மந்தமாக ஏதோ பேசியிருக்காராம், அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்லாம் பேசிக்கிறாங்க.
ஆ
இதே நியூஸ் டிஎன்ல அக்டோபர் மாதம் 2024 17ஆம் தேதி நினைக்கிறேன், துப்புரவு பணியாளர்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் தயவு செய்து பாருங்க. உங்கள் வீட்டுக்கு வர துப்புரவு பணியாளர்களை அதுக்கப்புறம் நீங்கள் மரியாதையாக நடத்துவீங்க.
ஆ
அந்த லிங்க்கு நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், பாருங்க.
ஆ
ஆ சாப்பிடுங்க.
கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல?
இல்லை இல்லை கேட்க மாட்டேன். நீங்கள் தானே எங்களுக்கு பாதுகாவலர், சொல்லுங்க.
ஏங்க ஆமாங்க, இதுல என்ன பிரச்சனை?
இல்லை, ஏன்னா உங்கள் அமைச்சர் வந்து சொன்னார், உங்களுக்கு அனுமானுக்கு எப்படி ராமருக்கு எப்படி அனுமான் அவர் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பாபு கிடைச்சிருக்காராமே. அந்த பக்கம் அந்த உருட்டு, இந்த பக்கம் இந்த உருட்டு.
ஆமா சரி விடுங்க, லாஸ்ட் ஸ்பூனு விடுங்க.
சரி, ஆ நல்லா இருக்கா?
ஏங்க நல்லா இருக்குங்க.
இல்லை இப்போ இதை தான் கேட்டேன், இப்போ இதான் கேட்டேன்.
இதானே கேட்டீங்க, சும்மா எதா இருந்தாலும் பிடிங்க.
ஆ சரி சரி.
வரேன் நான்.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ சரி, ஆ வா.
வந்ததுக்கு என்னென்ன கேள்வி கேட்குறீங்க? ஆ
பா, நம்மளோட பொதுக்குழு கூட்டம் 28ஆம் தேதி திருவான்மியூர்ல நடக்குது.
ஆ
நம்ம தலைவர் வந்து தளபதி அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நீங்க எல்லாருமே உங்க மனசுல இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே எழுதி கொடுங்க.
ஆ
என்ன பிரச்சனைனாலும் டைரக்டா அவராண்டே நீ சொன்னீங்கன்னா அவர் எல்லாம் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ஆ அப்படியா? ஆ
இதுல இந்த லெட்டர் எழுதி கொடுங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு, கட்சி எப்படி வளர்க்கலாம்னு எழுதி கொடுங்க. இது நேரா அவருக்கு தான் போகும், சரியா?
சரி.
ஆளுக்கு ஒன்று ஒன்று எழுதி கொடுங்க. என்ன இந்தா நீ எழுதி கொடு. உண்மையா நீங்க எழுதி கொடுங்க, உங்களுக்கு படுறதை எழுதி கொடுங்க.
ஆ
ஜாக்கிரதையா எழுதுங்க அண்ணா.
ஆ
ம் ம் எழுதிட்டீங்களா? டைம் அப். ம் கொடுங்க கொடுங்க. சரி, ம் நீங்க போங்க. ஆ நீங்க போங்க.
ஆ சரி. ம் சரி சரி.
ஆ சரி.
ஆ சரியா? நீ மட்டும் இந்த படி இதை என்ன எழுதிக்கிறான் படி அதை
தலைவரே, உங்களை சுற்றி பெரிய மோசடி நடக்குது. ஆனந்த் அண்ணன் கலெக்ஷன் கமிஷன் கட்டிங் வசூல் செய்கிறார். அவரை மீறி எதுவும் நடப்பதில்லை. தயவு செய்து அதை பாருங்க தலைவரே.
இதை படி.
இதை படிச்சே ஆகணுமா?
படி, நீ படி.
தலைவர் Thalapathy அவர்களே, கட்சியில் எதுவும் சரியில்லை. கட்சியில் உண்மையாக உழைப்பவர்களுக்கு மதிப்பில்லை. பணத்தை கொடுத்துதான் பதவி. அநியாயம் நடக்கிறது. அனைத்து காரணமும் ஆனந்தண்ணன் அவர்கள்தான். உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அவனை கூப்பிட உங்கள.
பா வாப்பா அண்ணன் தலைவர்
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க தலைவரே.
சொல்லுங்க தலைவரே.
என்ன எழுதிக்கிறீங்க அதுல?
நீங்க தான் கட்சிக்கு வளர்றதுக்கு காரணம், நீங்க இல்லைன்னா கட்சியே இல்ல அப்படின்னு எழுதியிருக்கோம். ம்.
நீ என்ன எழுதிக்கிற?
தலைவரே, நீ தான் தலைவர். நீங்க எல்லாமே நாடி நரம்பு எல்லாமே நீங்க தான் தலைவரே.
அப்படியே எழுதிக்கிற. சரி போ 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 போ, நீயும் போ போ போ.
போட்டா.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. நீ என்ன எழுதிக்கிற நான் பார்க்க வேணாம், இரு. நான் இந்த கட்சிக்கு வந்ததே ஆனந்தண்ணா மூலியமா தான். ஆனந்தண்ணா தான் என் மூச்சு. ஆனந்தண்ணா இல்லைன்னா நான் இல்லை. ஆனந்தண்ணா தான் கட்சி, அவர் தான் கட்சி.
நான் அந்த மாதிரி பண்ணுவேண்ணா, நான் அந்த மாதிரி பண்ணுவேண்ணா. பா தப்புச்சண்டா சாமி, கடைசி நேரத்தில் உசாரணம்டா. அண்ணே ஆத்துமாண்ணே, நான் எப்போதும் உங்களுக்காக இருப்பேண்ணே, இருப்பேன்.
நீ ஒருத்தன் தான் நான் உண்மையாக்குற.
எல்லாரும் பத்திரிகையாளரை சந்திச்சதுக்கு அப்புறமா ஆரம்பிப்பாங்க, நான் முடிக்கிறேன்ப்பா. சம்மர் வந்துருச்சு, எல்லாரும் நிறைய தண்ணி குடிங்க, இளநீ குடிங்க, தர்பி சாப்பிடுங்க, வெளியே எங்கேயும் அதிகமா போகாதீங்க, சரிங்களா?
சரி,
உங்கள ஒருவரா உங்க அக்காவா இருந்து நான் சொல்றேன் உங்களுக்கு, அரசியல்வாதியா சொல்லல.
சரி அக்கா, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். தர்பீஸ் சாப்பிடுங்கன்னு சொல்றது கரெக்டு தான்க்கா. அந்த தர்பீஸ் ஒரு பழமா வாங்கினா 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவே அது கட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பீஸை 20 ரூபாய்க்கு விற்கிறாங்கக்கா. எங்கிட்ட போய் திங்கிறது அதை?
அது ஒரு பீஸ்ல இல்லை 4-5 பீஸ் தூக்குறதான்.
நீங்க சொல்ற கஷ்டத்தை நானும் அனுபவிச்சிருக்கேன்ப்பா.
ஆ
ஆமாப்பா, எங்களுக்கும் அப்படித்தான்.
முழுசா வாங்கினா திங்க முடியல, வேஸ்ட் ஆயிருது.
ஆமாப்பா, பாதி பாதியா தான் கொடுப்பாங்க, வேற வழி இல்லை.
ஆமா.
இப்ப நீங்க வாங்கி சாப்பிட்டுதான் ஆகணும், அக்காவா
ம் ம்
முழு பழத்தை தூக்கிட்டு ஆளைய
சொல்றேன்.
ம் ம் இளநீ வாங்குறோம் பாருங்க.
முடியும் நம்ம.
ம்.
இளநீ இந்த மழை காலத்துல ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, பொள்ளாச்சி இளநீ 25 ரூபாய் 30 ரூபாய்னு போட்டிருக்காங்க. இந்த வெயில் காலம் வந்து அந்த போர்டை காணும். ஆனா இளநீ எவ்வளோண்ணே அப்படின்னா தண்ணியாவா இல்ல காயாவா? தண்ணியா கொடுங்கண்ணே. தண்ணியானா 70 ரூபா, காயானா 50 ரூபா அப்படிங்கிறாங்க. என்ன இந்த ரேட்டு விற்கிது?
இங்க வந்து 50 ரூபா குறைஞ்சி இளநியே கிடைக்க மாட்டேங்குதுக்கா இங்க.
ம்
தம்பி, மருத்துவர் என்ற மட்டில் நான் சொல்றது என்னன்னா, இந்த கஷ்டத்தை நானும் அனுபவிச்சிருக்கேன், நானும் பார்த்திருக்கேன். அதனால நீங்க இந்த டைம்ல வாங்கி சாப்பிட்டுதான் ஆகணும், தண்ணி நிறைய குடிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
இது கரெக்டுக்கா. இது கூட பரவாயில்லக்கா. நாங்க ரிப்போர்ட்டர் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டு இல்லை ஏதாவது ஒரு மீட்டிங்னு சொல்லிட்டு கிளம்புனா ஒரு ஆளு, ஒரு கேமராமேனு, ஒரு ரிப்போர்ட்டர் தூக்கி ஒரு யூனிட்ல போட்டுறாங்கக்கா. அந்த கார்ல ஏசியும் ஒர்க் ஆக மாட்டேங்குது, உள்ள உட்காந்து அவியுதுக்கா. அது உள்ள இருக்க அந்த இது ஹீட்லயே எங்களுக்கு ஏதாவது வந்துருமோன்னு பயமா இருக்குக்கா.
ம்.
அவ்வளோ வெயில் அடிக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. உங்களை மாதிரி ஒரு ஏசி கார் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கொடுத்துடலாம் தம்பி, கொடுத்துடலாம். எப்ப தெரியுமா?
ஆ
நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பா.
சரிக்கா, இன்னொன்னு, நாங்க காலையில வந்து வேலைக்கு போறோம். பஞ்சு வச்சதுக்கு அப்புறமா மேல இருந்து சீனியர் சொல்றாரு, பா உடனே வந்து நம்ம அந்த கமலாவா அந்த ஆலயத்துக்கு போயிருப்பா, அக்கா பிரஸ் மீட் கொடுக்குறாங்கன்றாங்க. அங்க முடியறதுக்குள்ளே தம்பி தம்பி எங்க இருக்க, உடனே குடிலுக்கு போ, அண்ணன் பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்னு கத்துறாங்க. அங்க உடனே ஓடுறோம். அங்க இருந்து முடிஞ்சு தம்பி எங்க இருக்கிற, உடனே அந்த ஆலயத்துக்கு வா, தேனாம்பேட்டில் ஒரு கட்சி ஆபீஸ் இருக்குல்ல அங்க வா, அங்க அப்பா பிரஸ் மீட் கொடுக்குறான்னு கத்துறாங்க. அங்கேருந்து அப்படியே பின்னாடி அந்த இலக்கட்சி போகணும். இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கோம். போற வழியில ஏதாவது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா மைக்கை கொஞ்சம் சைட்ல வச்சிடுறோம். வச்சுட்டா அங்கிருந்து ஃபோன் பண்ணி கத்துறாங்க லைவ் போடும்போது, ஏண்டா நம்ம மைக் ஏன்டா சைட்ல இருக்கு, சென்ட்ரா வைடா ஆளுங்க பேச அப்படி கத்துறாங்க. நடுவில் தூக்கி வச்சா அங்கிருந்து சைட்ல கத்துறாங்க. இப்படியே போய் போய் அலைஞ்சு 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 தானே தண்ணி குடிக்க முடியல, டீ குடிக்க முடியல, சாப்பிட முடியல, வீட்டு வாசலுக்கு ஏதோ ஃபோன் கீனு பண்ண முடியல. வேற வழியே இல்லாம நாங்க எல்லாம் கவர் வாங்குற நிலைமைக்கு போயிட்டோம்.
தம்பி, கவர் வாங்குறத இப்ப நீ நியாயப்படுத்துற.
இல்ல, அந்த மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு சொல்றேன். நாங்க வாங்கல, எங்களை அந்த நிலைமைக்கு தள்ளி இருக்காங்க. சில பேர் வாங்குறாங்கன்னு சொல்றேன், எல்லாரும் வாங்கல, சில பேர் வாங்குறாங்க.
சரிப்பா, தண்ணி நல்லா குடிங்க, இளநீ டர்ப்பிலாம் சாப்பிடுங்க,
ம் ம்
சரிங்க.
அதான் நல்லது.
சரி, நீங்க போங்க, அந்த அண்ணன்ட்ட கவர் வாங்கிட்டு வரோம்.
நன்றி.
அண்ணா 4 பேர் மொத்தம்.